பொதுவாக வந்து வாயை வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு நல்லா கொப்பளிச்சு துப்பிடணும். நம்ம பொதுவாக காஃபி டீ சாப்பிட்ட பிறகு கூட கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது இல்லை. இன்னொரு முக்கியமான காரணம் சத்து குறைபாடு. நம்ம சாப்பாட்டில் vitamin B, vitamin C, vitamin D, zinc, மணத்தக்காளி கீரை, கோவக்காயம், மசியல் இல்லை எதுவுமே இல்லை நம்ம தயிரில் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா கேட்கும். அதனால அப்பப்போ எடுத்து வாய்ப்புண்ணு இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு how many ever times பாசிபிளோ. நிறைய பேருக்கு வந்து அடிக்கடி வாய்ப்புண்ணு வரும். சில வாட்டி பார்த்தா வாயே திறக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு அந்த வாய்ப்புண்ணால நிறைய பேர் அவஸ்தைப்படுவாங்க. பொதுவாக இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா சரியா தண்ணி குடிக்காதவங்களா இருப்பாங்க. பாடி ஹீட் அதிகமாக இருக்குது மேடம், அதனால தான் எனக்கு வாய்ப்புண் வருது அப்படின்வாங்க. பாடி ஹீட் ஏன் அதிகமாகுதுன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் நிறைய ப்ராப்பராக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. ரெண்டாவது இவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துலேயும் ஏதாவது ஒரு தவறு இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக காரம் சாப்பிட்றது, அதிகமாக காஃபி டீ குடிக்கிறது, அதிகமாக மசாலா உணவு சாப்பிட்றது, அதிகமாக இந்த மைதா சார்ந்த உணவுகளை சாப்பிட்றது. அப்படி இல்லைன்னா எப்போவுமே வாயில் போட்டு எதையாவது ஒன்று மென்னுக்கிட்டே இருக்கிற பழக்கம் இருக்கும் சில பேருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மவுத் ஃப்ரெஷ்னஸ் இருக்கலாம், இல்லைன்னா வேற இந்த பான் மாதிரியான வஸ்துக்கள் இருக்கலாம், பாக்கு இருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாயில போட்டு மென்னுக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக வந்து வாயை வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு நல்லா கொப்பளிச்சு துப்பிடணும். நம்ம பொதுவாக காஃபி டீ சாப்பிட்ட பிறகு கூட கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது இல்லை. எப்போவுமே கொஞ்சம் காஃபி டீயோ எது சாப்பிட்டாலுமே நம்ம உடனடியாக கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டு அதை வாயை க்ளீனாக வச்சுக்கிறது, ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பாக்கு இல்லை எதையோ மவுத் ஃப்ரெஷ்னரை மெல்றது, இந்த மாதிரி பான் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் இல்லாமல் இருந்தாலே வாய்ப்புண் வராது. இன்னொரு முக்கியமான காரணம், சில பேருக்கு வந்து அந்த உள்பகுதியில் அந்த கன்னத்தை கடிக்கிற பழக்கம் இருக்கும். ஏதாவது யோசனையாக சிந்தனையாக இருக்கும்போது அந்த வாயை கடிக்கிறது, நாக்கை கடிக்கிறது, கன்னத்தை கடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு டென்டல் இஷ்யூஸ் இருக்கும். டென்டல் இஷ்யூஸ்னால தான் வந்து வாய்ப்புண் வருதுன்னே தெரியாமையும் இருப்பாங்க. அந்த பல்லு வந்து கூர்மையாக இருக்கும், அது குத்திக்கிட்டே உள்ள உரசிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த கன்னங்கள்லையும் வாயில் உன்னுடைய உட்புறத்துலையும் அடிக்கடி வாய்ப்புண் ஏற்படும். அந்த மாதிரி டென்டல் இஷ்யூஸ் இருந்ததுன்னா ஒரு தடவை உங்கள் டென்டிஸ்ட் கிட்ட போய் காமிச்சு அந்த பல்ல கொஞ்சம் ஸ்லைட்டாக அதை பிளண்ட் ஆக்கிடுவாங்க. அதை கொஞ்சம் தேய்ச்சி ராவி விடுறதுனால அந்த புண்ணு மறுபடியும் மறுபடியும் ஏற்படாமல் இருக்கும். சில பேருக்கெல்லாம் இந்த டென்டல் இஷ்யூஸ்ன்றது சாதாரண வாய்ப்புண்ணில் தொடங்கி வாயில் ஏற்படக்கூடிய கேன்சர் வரைக்கும் கொண்டு போய் விடும்.
அதனால டைம்லியாக ஒரு டென்டல் செக்கப்பும் பண்ணிக்கோங்க இன்கேஸ் உங்களுக்கு வாய்ப்புண் திரும்ப திரும்ப வருதுன்னா. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறது, இல்லை காரமான உணவுகளை அதிகமாக சாப்பிட்றதுனால ஆசிட் செக்ரீஷன் நிறைய இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்புண் நிறைய வரும். இன்னொரு முக்கியமான காரணம் சத்து குறைபாடு. நம்ம சாப்பாட்டில் vitamin B, vitamin C, vitamin D, zinc இந்த குறைபாடெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கும் வாய்ப்புண் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்பவுமே வாய்ப்புண் வந்தால் தான் ஞாபகம் வரும், உடனே கடையில் ஓடி போய் ஒரு பி காம்ப்ளெக்ஸ் மருந்தை வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லைனாக்கா ஒரு சி விட்டமினை வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பிகாசில்ஸ் வித் ஜிங்க் இந்த மாதிரி ஒரு பி காம்ப்ளெக்ஸ் வித் ஜிங்க் இருக்கிற மருந்தை வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் உணவை நல்லா சத்தாக சாப்பிட்டீங்க, வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னாக்கா மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரையை நல்லா மசியல் பண்ணி, இந்த பைத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அதோட மசியல் பண்ணி காரம் இல்லாமல் நெய் போட்டு சாப்பாட்டில் கலந்து தொடர்ந்து ஒரு 5 நாள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வாய்ப்புண்ணு ஆறும். அதே மாதிரி அந்த மணத்தக்காளி கீரையை கொஞ்சம் சமைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று துப்பிட்டா அதுவும் அந்த வாய்ப்புண்ணு ஆறுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த மணத்தக்காளி கீரை மாதிரியே தான் கோவக்காயும் வாய்ப்புண்ணுக்கு ஒரு அற்புதமான மருந்து. கோவக்காயை நிறைய பேர் வீட்டில் செய்யறது கிடையாது. ஏன்னா இந்த பாவக்காய் மாதிரி இந்த பிடிக்காத லிஸ்ட்டில் கோவக்காவும் நிறைய பேர் இருக்குது. ஆனால் கோவக்காய் வந்து வாய்ப்புண்ணுக்கும் வயிற்று புண்ணுக்கும் ஒரு அற்புதமான மருந்து. அதனால இந்த கோவக்காவை வந்து பொரியல், மசியல், இல்லை எதுவுமே இல்லை நம்ம தயிரில் வெள்ளரிக்காவை போடுவோம்ல, அந்த மாதிரி இந்த கோவக்காய் பச்சடி மாதிரி பண்ணி ரா சாலட் மாதிரி சாப்பிட்டாலும் வாய்ப்புண் நல்லா ஆறும். மருந்துன்னு கேட்டிங்கன்னா எளிமையான மருந்து வாய்ப்புண்ணுக்கு வந்து சித்த மருத்துவத்தில் triphala சூரணம் இருக்கு இல்லையா, அதை தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி நல்லா ஒரு மவுத் வாஷ் மாதிரி நீங்கள் காலையிலையோ நைட்லேயோ பல் தேய்ச்ச பிறகு மவுத் வாஷ் மாதிரி வாயில் போட்டு நல்லா கொப்பளிச்சு அதை துப்பிட்டீங்கன்னா அந்த வாயில் இருக்கக்கூடிய புண்கள் ரணங்கள் எல்லாம் எளிமையாக ஒரு 2 அல்லது 3 நாளுக்குள்ள நல்லா ஆறிடும். திரும்ப திரும்ப அவதிப்படுறவங்க கொஞ்ச நாளுக்கு இதை தொடர்ந்து செய்யுங்க. ரெண்டாவது ரெகுலர் ஹேபிட் உங்களுக்கு வந்து ப்ரஷ் பண்ணுற மாதிரி இந்த நல்லெண்ணெயை வந்து வாயில கொப்பளிக்கிறதுன்றது வாய்ப்புண் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பழக்கம். அதனால இந்த நல்லெண்ணெய் ஆயில் புல்லிங்கையும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு வாய்ப்புண் வந்த பிறகு கிச்சனில் ஓடி போய் நெய் எடுத்து தடவிக்குவாங்க, இல்லைன்னா பட்டர் எடுத்து தடவிக்குவாங்க. அது ரெண்டும் ஹெல்ப் ஆகும். ஆனால் அதை விட பெஸ்ட்டாக ஹெல்ப் ஆகக்கூடியது நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயும் தான் வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப நல்லா கேட்கும். அதனால நீங்கள் நெய் அல்லது பட்டர் தடவுறது ஓகே, ஆனால் இதை விட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா கேட்கும். அதனால் அப்பப்போ எடுத்து வாய்ப்புண்ணு இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு how many ever times பாசிபிளோ அத்தனை தரம் நீங்கள் வாயில் அந்த எண்ணெய்களை தடவிட்டீங்கன்னா சீக்கிரமாக அந்த வாய்ப்புண்ணு ஆறும். இன்னொன்று வந்து வாய்ப்புண் ஏற்படுறதுக்கு வேற சில நோய் காரணங்களும் இருக்குது. உங்களுக்கு திரும்ப திரும்ப வாய்ப்புண் வருதுன்னா சும்மா பிளைண்டாக வந்து இது வந்து சத்து குறைபாடுனால வந்தது, இல்லைன்னா எனக்கு டென்டல் ப்ராப்ளம்னால வந்ததுன்னு சொல்லி ஒரு பிளைண்டு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாமல் எப்போ ஒரு வாய்ப்புண் வந்து 2 வாரத்துக்கு மேலே போகுதோ கண்டிப்பாக உடனே உங்களுடைய ஃபேமிலி ஃபிசிஷியன் கிட்ட காமிச்சு அதை செக் பண்ணி அது சாதாரண வாய்ப்புண்ணு தானா, சாதாரண ஓரல் அல்சர் தானான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வாய்ப்புண்ணு ஆமாம் எப்போவுமே எனக்கு சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் வரும்னு சொல்லி நிறைய சமயம் இந்த ஓரல் கேன்சரை மிஸ் பண்ணிடுவாங்க, எஸ்பெஷலி சீனியர் சிட்டிசன்ஸை. அது மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு 2 வீக்ஸை தாண்டி நீங்கள் இதையெல்லாம் செஞ்சும் உங்களுக்கு வாய்ப்புண் போகலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுடைய ஜென்ரல் ஃபிசிஷியன் கிட்ட ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேறு சில நோய் தொற்றுகள், கிருமி தொற்றுகள், செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் கண்டிஷன்ஸில் கூட வாய்ப்புண்ணெல்லாம் வரும். நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஃபிசிஷியன் கிட்ட போனாலே அவரே எல்லா ரீசன்ஸையும் ரூல் அவுட் பண்ணிட்டு வாய்ப்புண்ணுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு சிகிச்சை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது.